சுவிட்சர்லாந்திலே பல கட்டிடங்கள் ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டருக்கு மேலாக இந்த ஆண்டு அப்படியே தாண்டு போனது. இங்கிலாந்திலே தாண்டு போனது, ஆப்பிரிக்காவிலே தாண்டு போனது. பல இடங்களில் இந்த ஆண்டு அதிக வெள்ளத்தில் தாண்டு போன காட்சிகளை கண்டோம். அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் வந்த வெள்ளம் இல்லை, இது உலகத்துக்கே வந்த வெள்ளத்தில் தான் இந்த சென்னையுமே தாண்டு போனது. அதனால் அது இயற்கையின் சீற்றம் என்பதை இந்த மேடையில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். சிலப்பதிகாரத்தின் கதை எல்லாத்தையும் ஓவியமாக வரைகிறார். தமிழை அப்படியே கொண்டு வந்து எங்களுக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார் கலைஞர் அவர்கள். திருக்குறளை எடுத்துக்கொண்டால் அவர் சாதாரணமாக திருக்குறளை விட்டுவிடவில்லை. திருவள்ளுவருக்கு ஒரு சிறந்த மகன் இருந்திருந்தால் அவர் கலைஞர் கருணாநிதியாகத்தான் இருக்க முடியும். இந்த உலகத்திலே தமிழர்களுக்கு எதிரி யார் என்று சொன்னால் முதலாவது எதிரி கடல்தான். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று திருவள்ளுவர் எழுதி வைத்திருக்கிறார். அந்த வகையிலே தமிழ் சமூகம் நன்றியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நன்றியோடு இருக்க வேண்டிய ஒருவர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர்தான் என்பதை நான் இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம் என்ன தெரியுமா? சேரர்கள் தமிழர்களை ஆண்டிருக்கிறார்கள், சோழர்கள் தமிழர்களை ஆண்டிருக்கிறார்கள், பாண்டியர்கள் தமிழர்களை ஆண்டிருக்கிறார்கள், பல்லவர்கள் ஆண்டிருக்கிறார்கள், களப்பிரர்கள் ஆண்டிருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தங்களிடம் இருக்கக்கூடிய ஆயுத பலத்தை கொண்டு படையை கட்டி அவர்களுடைய விருப்பப்படி தமிழர்களை ஆட்சி செய்தவர்கள். ஆனால் இந்த உலகத்திலே தமிழர்களுக்குள்ளே ஒரே ஒருவர் ஆட்சி செய்திருக்கிறார், மக்களுடைய ஆணையை பெற்று. சுமார் அறுபத்தி ஒரு வருடம் மக்களுடைய ஆணையை பெற்று ஆட்சி செய்த ஒரே ஒரு தமிழர், உலகத்திலே ஒரே ஒரு தமிழர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். நான் இதயம் திறந்து சொல்லுகிறேன், இதுவரை நீங்கள் இதை எண்ணி பார்த்தீர்களா? பதிமூன்று முறை மக்களை கலைஞர் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் மக்கள் அவருக்கு ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளை பரிசளித்திருக்கிறார்கள், எங்களை நீங்கள் ஆட்சி செய்யலாம் என்று. அப்படி பார்த்தால் அறுபத்தைந்து ஆண்டுகள் மக்களுடைய ஆணையை பெற்று உலகத்திலே வேறு எவராவது ஆட்சி செய்திருப்பார்களா என்று சொன்னால் உண்மையிலே இல்லை. மனம் திறந்து சொல்கிறேன், நினைத்து பாருங்கள், இருக்கவே முடியாது. மீண்டும் பாருங்கள், முதலமைச்சராக பத்தொன்பது ஆண்டுகள் கலைஞர் ஆட்சி செய்திருக்கிறார். எப்படி? இதற்கு மேலாக யாராவது ஆட்சி செய்திருக்கிறார்களா? நீங்கள் நினைத்து பார்த்திருப்பீர்கள் சில வேளைகளில், இவ்வளவு அதிகமாக தமிழர்களை இத்தனை ஆண்டு ஆட்சி செய்த ஒரே தலைவர் கலைஞர் அவர்கள்தான்.
அவர் ஆட்சி செய்த இந்த தமிழ்நாட்டை நோக்கித்தான் இன்று இந்தியாவிலே இருந்து பல மாநிலங்களிலிருந்து வாழ்வு தேடி, கல்வி தேடி, உழைப்பு தேடி பலர் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். பல மாநிலத்திற்கு தமிழ்நாடு ஒரு துபாய். எதிர்காலத்தில் இந்த கடந்த இரண்டாண்டுகளுக்குள் தமிழ்நாடுடைய வளர்ச்சியை, பொருளாதார வளர்ச்சியை நான் கணக்கிட்டு பார்த்தேன். மிக அதிகமான வளர்ச்சி, வேகமான வளர்ச்சி தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்து கொண்டு போகிறது. நாளை தமிழ்நாட்டின் இந்த வளர்ச்சி என்பது ஒரு சுவிட்சர்லாந்தை போல் தமிழ்நாடு வர வைக்கக்கூடிய பணியில் இன்றைய அரசாங்கம் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தற்போதைய ஆட்சியிலே மாண்புமிகு முதலமைச்சர் மு க stalin அவர்கள் மிக சிறப்பான ஆட்சியை இங்கே வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்தை தாங்கள் கைப்பற்றி விடுவதற்காக பல விமர்சனங்களை சிலர் வைத்துக் கொள்வதையும் நாங்கள் சுவிட்சர்லாந்திலிருந்தே பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மாதத்திற்கு முன்னர் இங்கே வெள்ளம் வந்தது. இதை நாங்கள் தொலைக்காட்சிகளில் பார்த்து வேதனைப்பட்டோம். பல வீடுகள் தாண்டன, மனிதர்கள் தாண்டார்கள், வாகனங்கள் தாண்டன, எல்லாம் எங்களுக்கு வேதனையாக இருந்தது. தமிழ்நாடு சென்னையில் மட்டுமா வெள்ளம் வந்தது? சுவிட்சர்லாந்திலே பல கட்டிடங்கள் ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டருக்கு மேலாக இந்த ஆண்டு அப்படியே தாண்டு போனது. இங்கிலாந்திலே தாண்டு போனது, ஆப்பிரிக்காவிலே தாண்டு போனது. பல இடங்களில் இந்த ஆண்டு அதிக வெள்ளத்தில் தாண்டு போன காட்சிகளை கண்டோம். அது தமிழ்நாட்டுக்கு மட்டும் அந்த வெள்ளம் இல்லை, இது உலகத்துக்கே வந்த வெள்ளத்தில் தான் இந்த சென்னையுமே தாண்டு போனது. அதனால் அது இயற்கையின் சீற்றம் என்பதை இந்த மேடையில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். கலைஞர் அவர்களுடைய தமிழ் பணிதான் என்னை இந்த மேடைக்கு இன்று இப்போது அழைத்து வந்திருக்கிறது. என்ன தமிழ் பணி செய்தார்? இவ்வளவு தனி தமிழ் பணி செய்தார், ஆட்சி செய்தார், அழகாக ஆட்சி செய்தார். ஒரு கையில் செங்கோல், மறு கையில் எழுதுகோல், இந்த இரண்டையும் வைத்துக்கொண்டு நீங்கள் உண்மையாக உளமாற நினைத்து பாருங்கள். நான் இதய சுத்தியோடு சொல்கிறேன், கலைஞர் அவர்களை போன்ற ஒரு பெரிய மகான், ஒரு சாதனை, அவருடைய சாதனையை யாருமே முறியடிக்க முடியாத அளவிற்கு சாதனையை செய்துவிட்டு சென்றிருக்கிறார். அந்த சாதனையின் தொடர்ச்சிதான் இன்று இப்போது முதலமைச்சருடைய சாதனையாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. என்ன சாதனை? ஒரு இருபது வயது இளைஞர் சிலப்பதிகாரத்தை படிக்கிறார். படித்தவர் படித்துவிட்டு வேறு வேலைகளுக்கு சென்றிருக்கலாம். சிலப்பதிகாரத்தை நாடகமாக எழுதுகிறார். நாடகமாக எழுதினவர் நின்றுவிடவில்லை. அங்கே ஒரு பூம்புகார் என்று ஒரு நகரை உருவாக்குகிறார். சிலப்பதிகார கலைக்கூடம் ஒன்றை அமைத்து சிலப்பதிகாரத்தின் கதை எல்லாத்தையும் ஓவியமாக வரைகிறார். தமிழை அப்படியே கொண்டு வந்து எங்களுக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார் கலைஞர் அவர்கள். திருக்குறளை எடுத்துக்கொண்டால் அவர் சாதாரணமாக திருக்குறளை விட்டுவிடவில்லை. திருவள்ளுவருக்கு ஒரு சிறந்த மகன் இருந்திருந்தால் அவர் கலைஞர் கருணாநிதியாகத்தான் இருக்க முடியும். திருவள்ளுவருக்கு கலைஞர் செய்த அளவிற்கு இந்த உலகத்தில் யாருமே பெரிதாக செய்துவிடவில்லை. என்ன செய்தார்? திருக்குறளை எடுக்கிறார், திருக்குறளுக்கு உரை எழுதுகிறார், குறளுக்கு ஓவியம் தீட்டுகிறார், வள்ளுவர் கோட்டம் அமைக்கிறார். இவையெல்லாம் அவருக்கு போதாது என்று படுகிறது. ஏனென்றால் அவர் திருவள்ளுவரின் பிள்ளை. அதனால் அவருக்கு ஒரு பெரிய சிலை, நூற்றி முப்பத்தி மூன்று அடியிலே ஒரு சிலையை அமைப்பதற்கு கன்னியாகுமரியிலே முடிவெடுக்கிறார். உண்மையாக பார்த்தால் ஒரு உலகத் தமிழனாக, ஒரு சுவிஸ் தமிழனாக, ஜேர்மானிய மொழியிலே உயர்கல்வி கற்றுவிட்டு தமிழிலும் வாசிக்கின்ற ஒருவனாக நினைத்து பார்த்தால் நெஞ்செல்லாம் பூரிக்கிறது. உண்மையாக சொல்கிறேன். அவர் எங்கே சென்று அந்த சிலையை வைத்தார்? கடலுக்குள் சென்று அந்த சிலையை வைத்தார். நான் கடலுக்குள் கொண்டு வைத்ததை பெரிய விடயமாக பார்க்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த உலகத்திலே தமிழர்களுக்கு எதிரி யார் என்று சொன்னால் முதலாவது எதிரி கடல்தான். கடல்தான் எங்களுடைய முதல் எதிரி. எங்களுடைய பெரிய ஆட்சியை, பேராட்சியை, எங்களுடைய இலக்கியத்தை, எங்களுடைய புலவர்களை எல்லாம் அப்படியே திண்டு தீர்த்தது அந்த கடல்தான். அந்த கடலுக்குள் உடைந்து போன, சரிந்து போன சரித்திரங்கள் தான் ஏராளம். அந்த கடலை வெல்வதற்கு கலைஞர் திருவள்ளுவர் என்கின்ற ஒருவருடைய துணையோடு அவர் நடந்து சென்ற அந்த தூரந்தான் கடலுக்குள் திருவள்ளுவர் அங்கே மிகப்பெரிய சிலையாக இருப்பது என்று நான் காண்கின்றேன். கடலை நாங்கள் வெல்ல வேண்டும். நீங்கள் நெதர்லாந்து என்கின்ற ஒரு தேசத்தை பார்த்தீர்களாக இருந்தால் அது கடல் மட்டத்திலிருந்து ஆறு அடி ஆறு மீட்டர் கீழே இருக்கிறது. சென்னையை பார்த்தீர்கள் என்று சொன்னால் கடல் மட்டத்திலிருந்து ஆறு மீட்டர் மேலே இருக்கிறது. ஆனால் அவர்கள் அந்த தேசத்திலே கடலை மூடிக்கொண்டே இருக்கிறார்கள். நான் சென்று பார்த்திருக்கிறேன். கடலை மூடி மிக பெரிய கிராமங்களை அமைத்து கொண்டே வருகிறார்கள். கடலை வெற்றி பெறுவது என்பது மிக பெரிய சாதனை. ஆகவே எதிர்காலத்திலும் கலைஞருடைய வழியிலே கடலை வெற்றி கொள்ள வேண்டும். தமிழர் கடலுக்குள் செல்ல வேண்டும். கடல் எங்களிடமிருந்து பறித்து கொண்ட நிலங்களை நாங்கள் கடலிடமிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்கு புரியும் என்று நினைக்கின்றேன் நான் என்ன சொல்கிறேன் என்று சொல்லி.
திருவள்ளுவரை, நாலடியாரை, இளங்கோவடிகளை, கலைஞர் கருணா கலைஞர் அவர்களை, கண்ணதாசன் அவர்களை, வைரமுத்து அவர்களை, இவர்களுடைய இரத்தங்களை எடுத்து பரிசோதித்து பார்த்தால் இவர்கள் எல்லாம் பச்சை தமிழர்கள் என்று மரபணு சொல்லும். ஒரு பறவை ஒரு மரத்தை தேடுகிறது, மரத்தின் கிளையை தேடுகிறது, சிறந்த கிளையை தேடுகிறது. அந்த கிளையிலே அழகாக ஒரு தூக்குநான் கூட்டை அமைக்கிறது. அந்த கூட்டுக்கு இரண்டு வாசல்களை வைக்கிறது. ஒரு வாசல் தான் சென்று அதன் குஞ்சுகளை பார்ப்பதற்கு, இன்னும் ஒரு வாசல் மூடி சென்ற பின்னர் பாம்பு வந்து தன் குஞ்சுகளை பறித்து விடக்கூடாது என்பதற்காக இன்னும் ஒரு வாசல். எப்படி இது, எந்த இடத்தில் இந்த பறவை இப்படி கற்றுக்கொண்டது என்று நினைக்கின்றீர்கள்? எனக்கு தெரியாது, ஆச்சரியமாக இருக்கிறது. தன் உணர்வாக, தன்னுடைய டிஎன்ஏ மூலமாக, தன்னுடைய மரபணு மூலமாக மட்டுமே இந்த செயல் நடக்கும். அப்படி தன்னுடைய மரபணு மூலமாக நடைபெற்ற செயல்தான் கலைஞர் அவர்கள் பாயும்புலி பண்டாரவன்னியன் என்கின்ற அந்த நூலை படைத்ததும் கூட. தமிழ் சார்ந்து தமிழ் சார்ந்து யோசித்து தமிழ் எழுதுகோலை தூக்கி செங்கோலை கையிலெடுத்து இந்த தேசத்தை, நான் கூகுளிலே சென்று இந்தியாவிலே பணக்கார மாநிலம் எது என்று தேடி பார்த்தேன். உடனே அங்கே வருவது தமிழ்நாடு. நீங்கள் ஒரு பணக்கார மாநிலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பட்டியல் இருக்கிறது, ஏழை மாநிலங்கள் என்ன என்கிற பட்டியல் இருக்கிறது, சென்று பாருங்கள். இந்த மாநிலத்தை அதிக காலம் ஆட்சி செய்தவர் யார்? கலைஞர் அவர்கள் மட்டும்தான் அதிக காலம் ஆட்சி செய்தவர். அவர்தான் இந்த கட்டமைப்புகள் எல்லாம் மிக சிறப்பாக உருவாக்கி தந்திருக்கிறார். இந்த மாநிலம் மிகப்பெரிய பணக்கார மாநிலமாக இருப்பதற்கு முழு முதற் காரணம், இந்த மாநிலம் மிக சிறந்த கல்வி மாநிலமாக இருப்பதற்கு முழு முதற் காரணம், முதல் காரணம் கலைஞர் அவர்கள்தான் என்று சொல்லி இந்த மேடைக்கு என்னை அழைத்த அன்புக்குரிய உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.